எம்ஜிஆரின் பலமே அவருடைய அண்ணன் பெரியவர் எம்ஜி சக்கரபாணி தான். அவர் சொன்னதை தட்டாமல் கேட்கக்கூடியவர் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆரின் வெற்றியில் பெரும் பங்கு இவருக்கும் உண்டு. சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததால் தன் அண்ணனை தான் எல்லாமுமாக நினைத்து வந்தார் எம்ஜிஆர் அவர்கள். தன் அண்ணனின் திடீர் மறைவை எம்ஜிஆரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன்னுடைய பலம் அத்தனையும் திடீரென காணாமல் போய்விட்டது போல் உணர்ந்தார் எம்ஜிஆர் அவர்கள். அதன் காரணமாகவோ என்னவோ அண்ணன் மறைந்த ஒரு வருடத்திலேயே தானும் விண்ணுலகை அடைந்து விட்டார் எம்ஜிஆர் அவர்கள். எம்ஜிஆரின் அண்ணன் பெரியவர் எம்ஜி சக்கரபாணி மறைந்த அன்று ஒரு பத்திரிகையில் வெளியான செய்தி இது. அதாவது முதலமைச்சர் எம்ஜிஆரின் அண்ணன் திரு எம்ஜி சக்கரபாணி அவர்கள் கடந்த சில மாதங்களாகவே உடல் நலமின்றி இருந்தார். ஒரு வாரத்திற்கு முன்பு சென்னையில் உள்ள லேடி வெலிங்டன் ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார். பத்து நாட்கள் தீவிர சிகிச்சைக்கு பின்னும் உடல்நிலை சீரடையாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆகஸ்ட் பதினேழாம் நாள் இரவு பனிரெண்டு மணி அளவில் அவரது உயிர் பிரிந்தது. அண்ணனின் உடல்நிலை மோசமடைந்ததை அறிந்த முதல்வர் எம்ஜிஆர் தன் மனைவி ஜானகி அம்மையாருடன் அன்று இரவு எட்டு மணிக்கு மருத்துவமனை வந்தடைந்தார். அண்ணன் உயிர் பிரியும் போது அருகிலேயே இருந்த எம்ஜிஆர் கண்ணீர் விட்டு கதறி அழுதார். எம்ஜிஆருடன் சக்கரபாணியின் மனைவி மீனாட்சி அம்மாளும் அவர்களது மகன்கள் மற்றும் மகள்களும் கதறி அழுதனர். சற்று நேரத்தில் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களின் அஞ்சலிக்காக ராயப்பேட்டையில் இருந்த சக்கரபாணியின் இல்லத்திற்கு அவரின் உடல் எடுத்துச் செல்லப்பட்டது. அங்கு எம்ஜிஆர் ஒரு பெரிய மலர் மாலையை தன் அண்ணனின் உடல் மேல் சார்த்திவிட்டு மீண்டும் கதறி அழுதார். கவர்னர் குரானா எம்ஜிஆரை தேற்றினார். பின் எம்ஜிஆரை அருகில் உள்ள அறையில் அமர வைத்தனர். எம்ஜிஆருடனேயே கடைசி வரை இருந்தார். இறுதி சடங்கின் போது சக்கரபாணிக்கு வாய்க்கரிசி போடும் நிலையில் எம்ஜிஆர் மிகவும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தார். அவர் கையில் இருந்த அரிசியை அண்ணனின் வாயில் போட எம்ஜிஆரால் இயலவில்லை. சூழ்நிலையை உணர்ந்த மூப்பனார் அவர்கள் எம்ஜிஆரின் கையை பிடித்து தட்டிவிட அரிசி அண்ணனின் வாயில் விழுந்தது. பிறகு எம்ஜிஆரை கை தாங்கலாக அழைத்து சென்றனர்.